மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
டிச்சி மண்ணு தான் இதெல்லாம், சாக்கடை அதெல்லாம் கிடையாது.
டிச்சு வெறும் எலி அடிச்ச மண் மட்டும்தான், சாக்கடை எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் போயிடுங்க.
வெறும் டிச்சு மண் மட்டும்தான் ஆயிடுச்சு.
டிச்சி மண்ணு மட்டும் இருக்கிறது.
சொல்லி நாங்க எல்லாமே எடுத்துட்டு போயிருவோம் எல்லாமே. இது எலியோ சைட்ல பறிக்கிறதுனால மழை வந்து தண்ணி எல்லாம் வந்து உள்ள போயிருது.
பேசுறேங்க, பேசிட்டு இந்த மண்ணை மட்டும் எடுத்து ஆ தினேஷ் கிட்ட சொல்லி சொன்னாருன்னு சொல்லி நான் பேசுறேன்.
தினேஷ் சார் சொன்னாருன்னு நீங்க சொல்லுங்க.
இப்ப பேசுறேன். இப்ப அந்த தெரு போய் பாத்துறேன் கண்ணு.
தண்ணி குறையுதுண்ணா.
ம் குறையுது.
இந்த பாட்டில்கள் பாருங்க, இந்த பாட்டில் பல்பு குண்டு
எனக்கு தெரியல கண்ணு. இதெல்லாம் எப்படி கண்ணு ஒரு
எப்படி
பல்பு.
டேனேஜர் தூக்கி அந்த அதான் கண்ணு ரொம்ப இதா இருக்குது.
உள்ள வந்துச்சுன்னே தெரியலடா.
இங்க பாருங்க, இங்க வந்து பாருங்க, இங்க பாருங்க, இங்க என்ன மண்ணுன்னு மட்டும் பாருங்க. நல்லா செஞ்சிடலாம். இங்க வந்து பாருங்க, மண்ணு பாருங்க, வெறும் மண்ணு மட்டும் தாங்க பாருங்க. யாராவது ஒன்னாச்சு இருக்கான்னு பாருங்க, வெறும் மண்ணு மட்டும் தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் டிச்சி மண்ணு தான்.
இந்த மண்ணை மட்டும் தான் வெளியே எடுத்து எடுத்து போக சொல்றேன் நாங்க. ஆமா,
சரி கண்ணு, அண்ணன்கிட்ட நம்ம காமிச்சிட்டு நான் அனுப்பிவிட்டு அண்ணனை வந்து இந்த மண்ணை மட்டும் எடுத்து கொடுக்க சொல்லுங்கண்ணா.
ஆ
தினே இவரு வந்து ஈஸ்வரர் வந்து ஆளுங்களை வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டாரு.
இல்ல சுத்தம் பண்ணியாச்சுன்னா இனிமே ஒரு சிங்கிள் போட்டு தண்ணி கூட நிக்காது. இந்த ரெண்டு தெருவுலையும் கம்ப்ளீட்டா கிளியர்.
சரி, ரோடு போடக்குள்ள இது கவனமா சொல்லி அதெல்லாம் வர சொல்லி.
ஆ நீங்க.
அண்ணா வணக்கண்ணா, நான் தான் செந்தில் பேசுறேன். நான் நெத்திமேடு செந்தில் பிஎல்பி அண்ணா. இந்த அந்த முனிப்பங்கோள் தெரு ஒன்று ரெண்டு நேர்லேயே வர சொன்னா அப்படி ஈஸ்வரன்னா ஆளுங்களை அவங்களுடைய பணியாளர்களை வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணிட்டாருன்னா இந்த மண்ணு மட்டும் பாருன்னா இப்படி எடுத்து கிடக்கிறது. இது பூராமே பாதாள சாக்கடையில் வரக்கூடிய கழிவு நீர் கிடையாதுன்னா, எல்லாம் டிச்சில் வந்து பெருக்காம் எடுத்து போட்ட மண்ணுனா எல்லாம் இப்படி இருக்கிறதுனால பெருக்காம் நோண்டி நோண்டி போட்டு எல்லாம் மண்ணாக கொண்டு வந்து போட்டுருச்சுன்னா இதை எடுக்கிறதுக்கு தான் நம்ம மாநகராட்சி மூலியமா ஆனந்துக்கிட்டையும் பேசணும். நான் அவர்கிட்ட இவர்கிட்ட நம்ம எஸ்ஐகிட்டையும் பேசணும்னா பேசுனதுக்கு சரி நான் அண்ணன்கிட்ட பேசுகிறேன், நான் வெளியூரில் இருக்கிறேன், நான் கண்டிப்பாக வந்து அதை எடுத்து கொடுத்துட்றேன் நான் சொல்லி தான் ஈஸ்வரனே வந்திருக்கிறேன். அப்படி வந்து இது பண்ண வேண்டாம், நான் அண்ணன்கிட்ட பேசிக்கிறேன்ட்டார். நான் மண்ணை மட்டும் கொஞ்சம் எடுத்து விட்டுறலாம்னா பாரு, நான் இது பூரா மண்ணு தானா, அதில் வந்து நோண்டப்பட்ட மண்ணு தானா, வேற இது கழிவு நீரே எதுவுமே கிடையாதுண்ணா, லெட்டின்லாம் எதுவும் கிடையாதுண்ணா. இதில் வர மண்ணு பூரா பெருக்கா நோண்டி போட்டு அதுக்குள்ளார எல்லாம் வந்துருச்சுண்ணா. இதை மட்டும் கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கலாம். தண்ணி போகிற மாதிரி பண்ணி விட்டாருண்ணா. இதை பாருங்கண்ணா, இது பூரா மண்ணுண்ணா. எல்லாம் மூணு தெருவுமே ஒரு அலசு அலசி விட்டாருண்ணா ரெண்டு நாளாக. அதான் இன்னும் பாருங்கண்ணா மண் இருக்குது, இது பூரா சேரா இருக்குதுண்ணா. கழிவு நீர் எதுவுமே கிடையாதுண்ணா. இதில் கொஞ்சம் ஆளுங்களை விட்டு நாளைக்கு வந்து இந்த மண் எடுத்துகிட்டு போகிற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா